யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தகம் ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் தமக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் நபர் முறைப்பாடு அளித்துள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தாக்கப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபருக்கு நெற்றி பகுதியில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே குறித்த நபரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும் குறித்த குழுவினரின் செயற்பாடு காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இரு தரப்பினரிடமிருந்தும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.